சேலம் மாவட்டம் ஆத்தூர் கைலாசநாதர் கோவிலில் உள்ள பிரத்யங்கராதேவி மற்றும் ஸ்வர்ண பைரவர் சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமியையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி புஷ்ப அலங்காரத்தில் பிரத்யங்கராதேவி, ஸ்வர்ண பைரவர் அருள்பாலித்தனர். முன்னதாக உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சேலம் தலைவாசல் அருகே ஆரகளூரில் உள்ள காமநாதீஸ்வரர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியையொட்டி கால பைரவருக்கு பால், நெய், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன் உள்பட 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசம் புஷ்ப அலங்காரத்தில் கால பைரவர் அருள்பாலித்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அதேபோல் தென்பொன் பரப்பி ஸ்வர்ணபுரீஸ்வரர் கோவிலில் சந்தன காப்பு அலங்காரத்தில் காலபைரவர் அருள்பாலித்தார். வீரகனூர் கங்கா சௌந்தரேஸ்வரர், ஆத்தூர் கோட்டை காய நிர்மலேஸ்வரர் உள்ளிட்ட கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.